மார்ட்டின் லூத்தர் என்கிற அந்த பெரிய கர்த்தருடைய ஊழியக்காரர், அவர்தான் கத்தோலிக்க சபையினுடைய கட்டுப்பாட்டில் இருந்து தேவ ஜனங்களுக்கு சத்தியத்தை சொல்லி இன்னைக்கு ஜீவனுள்ள சத்தியத்தில் நாம் வாழ்வதற்கு உதவியாக இருந்த ஒரு தேவ மனுஷன். ஆமென்னு சொல்றீங்களா? அவர் கத்தோலிக்க சபையினுடைய பயங்கரமான அழுத்தத்தின் நடுவில் சோர்ந்து போய் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. பல நாட்களாய் செயல்படாமல் வீட்டிலேயே முடங்கி இருக்கிறார். ஒரு நாள் அவருடைய மனைவி வந்து ஒரு கருப்பு உடையை போட்டுட்டு வந்து நிற்கிறாங்க. உடனே அவர் கேட்கிறாரு, யார் செத்தது, ஏன் கருப்பு உடை அணிந்திருக்கிறாய்? உடனே அந்த அம்மா சொன்னாங்க, இயேசுநாதர் செத்துட்டாரு. அவர் பயங்கர கோபமாயிட்டாரு. சும்மா விளையாடாத, சொல்லு யார் செத்தது? இல்லைங்க, இயேசு செத்துட்டாருங்க. மறுபடியும் பயங்கர கோபமாய் சொன்னாரு, ஒழுங்கா சொல்லு யாரு? அந்த அம்மா சொல்லு, இயேசு செத்துட்டார். சட்டார்னு சொன்னார், இயேசு செத்தார், உயிரோடு எழுந்தார், உயிரோடு இருக்கிறார். அதுக்கு அந்த அம்மா சொல்லுச்சு, அவர் உயிரோடு இருக்கிறார்னா எதுக்கு இப்படி உட்காந்து பயந்துட்டு உட்காந்துருக்கிறீங்க? எழுந்து காரியத்தை நடப்பீங்க, கர்த்தர் உயிரோடு இருக்கிறார். அந்த ஒரு வார்த்தை அவரை மாற்றினது. He woke up. அவர் எழுந்தார், புரட்சி செய்தார். இன்றைக்கு சபை சபையாக இருக்க கர்த்தர் அவரை பயன்படுத்தினார். அந்த உயிர்த்தெழுதலின் செய்தி வல்லமை உள்ளது என்பதை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆம்.